அன்புமிக்க தோழர்களே, வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தின் உழைக்கும் கரங்கள் வலைதள குழுவிற்காக தோழர் கனகராஜ். குரோம்பேட்டை வளாகத்தில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் சற்று நேரத்தில் துவங்கப் போகிறது. இன்றைக்கு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள், போக்குவரத்து செயலாளர், எட்டு போக்குவரத்து கழகங்களுடைய நிர்வாக இயக்குநர்கள், இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் இன்றைக்கு பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருக்கிறார்கள். தொழிற்சங்கங்களின் தரப்பில் C I T U, L P F, A I T U C, H M S, I N T U C, இன்னும் இருக்கக்கூடிய டிடிஎஸ்எஃப் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களும் ஏராளமான வந்து அமைப்புகளும் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு தொழிற்சங்க அமைப்புகள் இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் பேச்சுவார்த்தை துவங்கப் போகிறது. இன்றைக்கு சிஐடியு, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் உள்ளிட்ட சங்க கூட்டமைப்பு சங்கங்கள் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பன்னிரெண்டு மணி நேர உண்ணாவிரதத்திற்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து மாநில அரசாங்கம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிவித்தது. அதனை ஒட்டி இன்றைக்கு பேச்சுவார்த்தை என்பது துவங்கி நடைபெறப் போகிறது. சிஐடியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஊதிய ஒப்பந்தம் அமலுக்கு வர வேண்டும். இருபது மாத கால அரியர்ஸோடு இந்த ஒப்பந்தத்தை நிறைவு செய்து நல்ல ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. அதே போல பிற துறை ஊழியர்களை இணையாக போக்குவரத்து ஊழியர்களுக்கும் ஊதிய உயர்வு என்பது வழங்கப்பட வேண்டும். அதற்கு இணையாக பே மேட்ரிக்ஸை மாற்றி அமைத்து ஊதிய உயர்வு வழங்கப்படுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதானமாக முன்வைத்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்திருக்கக்கூடிய ஊழியர்களது பென்ஷன், அந்த பென்ஷன் திட்டத்தில் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து அந்த பென்ஷன் போக்குவரத்து ஊழியருடைய பென்ஷன் திட்டத்தில் அவர்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை. ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய அகவிலைப்படி அது நீதிமன்றத்திலே இன்றைக்கு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் ஊதிய அகவிலைப்படி உயர்வு என்பது நீதிமன்ற உத்தரவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை இறுதிப்படுத்தி அரசு ஒரு முடிவெடுக்க வேண்டும். அவருடைய ஊதிய அகவிலைப்படி உயர்வை முழுமையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை. அதே போல கடந்த பத்தாண்டுகளாக போக்குவரத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒப்பந்தங்களில் அமலாகாமல் இருக்கக்கூடிய சரத்துகள், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போ எட்டு போக்குவரத்து கழகங்களுக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய அரசாணைகள், இந்த அரசாணைகளின் வாயிலாக தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று எல்பிஎஃப், சிஐடி உள்ளிட்ட அனைத்து சங்கங்களும் அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. ஆகவே அதை பரிசீலனை செய்து அரசாங்கம் இந்த பேச்சுவார்த்தையில் அவற்றைக்கெல்லாம் ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற முறையில் இன்றைக்கு பேச்சுவார்த்தையை துவக்க வேண்டும் என்று சிஐடி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பேச்சுவார்த்தை இன்றைக்கு துவங்கப் போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் பேச்சுவார்த்தை துவங்கும். பேச்சுவார்த்தை துவங்குகிற போது ஒரு முழுமையான செய்திகள் கிடைத்தவுடன் நேரலையில் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் வந்து நேரலையிலே பகிர்ந்து கொள்வோம். தோழர்கள் நேரலையில் பங்கேற்று தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வலைதள குழுவிற்காக தோழர் கனகராஜ்.